தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, யார் என்னை தொட்டது, என்னிடமிருந்து வல்லமை புறப்பட்டது. இந்த தொடுறதல் இருக்கு பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியமானது. ஒரு குழந்தை தன் தாயை தொட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசைப்படும். சிறிய பிள்ளைகள் தகப்பனை தொட்டுக்கொண்டே இருப்பார்கள். தகப்பன் கையை பிடித்து கொண்டே இருப்பார்கள். தகப்பன் அப்படியே ஹக் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த தொடுதல்ல ஒரு சுகம் இருக்கிற. நான் கூட என் மகன் சிறிய பையனாக இருக்கும் பொழுது அவனை அடிக்கடி தொட்டு கொஞ்சுவேன். ஆனால் அவனுக்கு நான் தொடுறது பிடிக்கவே பிடிக்காது, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவான். அந்த தொடுதல் ஒரு உணர்வை கொடுக்கிறது. சிலர் இந்த தொடுதல் என்கிற உணர்வை பாவத்திற்கு பயன்படுத்துவார்கள். பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் பெண்களை தொடுவாங்க, இடுப்பை தொடுவாங்க. ஆலயத்தில் கூட பார்த்தீங்கன்னா சில பேர் பெண்களை தொட்டு தொட்டு பார்ப்பாங்க. ஏன்னா அந்த கவர்ச்சி அவர்களை தொட வைக்கிறது. அதனால தான் பவுல் சொல்லியிருக்கார், Dress yourself with modesty. நீங்கள் உங்கள் ஆடைகளை பிறரை கவர்ந்து இழுக்காதபடிக்கு அணியுங்கள். இயேசுவின் தாயாரும் அவ்வாறு தான் அணிந்திருந்தார் என்று கிறிஸ்தவ திரைப்படங்களிலே நாம் பார்த்திருக்கிறோம். ஜீசஸ் படம், 10 கமாண்ட்மெண்ட்ஸ் படம், மோசஸ் படம்லாம் பார்க்கும் பொழுது அப்படியாகத்தான் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. வேத வசனத்தில் பார்க்கும் பொழுது லூக்கா 8:46, லூக்காக்கு எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 46ஆம் வசனம். இங்கு இயேசு தாமே கேட்கிறார், யார் என்னை தொட்டது? அவ்வளோ கும்பல், அந்த நிறைய கும்பல் மத்தியில யார் தொட்டதுன்னு கேட்கும் பொழுது பேதுருவுக்கும் அவருடைய சீடர்களுக்கும் சற்று வியப்பு வருகிறது. எவ்வளோ பேர் தொட்டாங்க, யார் தொட்டதுன்னு இவர் கேட்கிறார், எப்படி கண்டுபிடிக்கிறது? இயேசுவுக்கு தெரியும் நிறைய பேர் அவரை தொட்டு இருப்பார்கள். தொட்டவங்களுக்கெல்லாம் வல்லமை கிடைக்கல.
ஆனால் நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு நான் இயேசுவை தொடுவேனே ஆகில் எனக்கு வல்லமை கிடைக்கும், எனக்கு சுகம் கிடைக்கும் என்ற விசுவாசத்தோடு தொட்டது யார் என்றுதான் இயேசு கேட்டார். இதற்கு அழகான விளக்கங்கள், தெளிவுரைகள் இந்த வசனத்திற்கு மேலே கொடுக்கப்பட்டுள்ளது. லூக்கா 8:46 மேலே சொல்லப்பட்டிருக்கிறது. 12 வருஷமாக இருந்த பெரும் பாடு. 12 வருஷமா ஒரு பெண்ணுக்கு மாதவிடாய் போன்று தீட்டு வந்து கொண்டே இருக்கிறது. அவள் தன் கையில் இருந்த எல்லா பணத்தையும் செலவு செய்து வைத்தியம் பார்த்தாள். யாருமே அவளை குணப்படுத்த முடியவில்லை. இயேசு குணம் கொடுக்கிறார், இயேசு சுகம் கொடுக்கிறார் என்ற செய்தியினை அறிந்து அவள் ஓடி வருகிறாள். தீட்டு என்று ஒதுக்கி வைக்கப்பட்டவள் அடித்தாலும் பரவாயில்லை, மோசேயின் சட்டத்தின்படி என்னை கொன்றாலும் பரவாயில்லை, நான் அவரை தொடுவேன். எப்பேற்பட்ட ஒரு விசுவாசம், ஒரு முயற்சி பாருங்க. நான் அவரை தொடுவேன். ஓடி வந்து தொடுறா. இயேசுவின் உடம்பிலிருந்து வல்லமை புறப்பட்டு போகிறது. அந்த வல்லமை அவளை குணமடைய செய்கிறது. இயேசுவினிடத்துல பைபிள்ல நிறைய வல்லமை இருக்கிறது. ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் அது கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு எனக்கு அந்த வல்லமை இருக்கிறதா என்று சோதித்து அறிந்து பாருங்கள். அதனால தான் அந்த ஊழியக்காரங்கிட்ட போய் சில பேர் தொட விரும்புவாங்க. தொட்டா எனக்கு வல்லமை கிடைக்கும், ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஒரு விசை என்னுடைய வீட்டிற்கு கிறிஸ்துமஸ் கேரல் பாட வந்தாங்க. 5 பேர் ஜெபிச்சாங்க. ஜெபிச்சுட்டு ஆண்டவரை என்று சொல்றார், இந்த குறிப்பிட்ட சகோதரிக்காக நீ ஜெபி, அவளை தொட்டு ஜெபி, அவள் கணவருக்கு பிரச்சனை இருக்கிறது, என் ஆலயத்தில் இருப்பவர்கள் தொட்டு ஜெபி. நான் தொடப்போன பொழுது அவர்கள் கையெடுத்து கும்பிட்டு, இல்லை பிரதர் என்னை தொடாதீங்க, நான் தொடலை. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நிச்சயமாக ஊழியக்காரரிடத்தில் ஆண்டவர் சொல்லுவார்னா அங்கு வல்லமை புறப்படும். மத்தேயு 14:36, Jesus landed in Gennesaret.
ஜெனசரேத் என்ற ஊரிலே இயேசு படகிலிருந்து இறங்கி போகிறார். அவர் வருகிறார் என்று they sent a word to surrounding country people. வருகிறார் என்று அந்த நாடு சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் அறிவிக்கப்படுகிறது. They brought all the sick to him and begged him to let the sick touch. அவர்கள் எல்லாரும் ஆண்டவரை இறைஞ்சினாங்க. பிச்சைக்காரன் எப்படி பிச்சை கேட்பானோ அதை போல இறைஞ்சினாங்க. ஆண்டவரே, அவர்கள் தொட அனுமதி தாரும். The edge of his cloak who touched were healed. ஆண்டவரின் ஆடையின் விளிம்பை தொட்ட அனைத்து மக்களும் குணம் பெற்றார்கள் என்று மத்தேயு 14:36 சொல்கிறது. நீங்க ஆண்டவரின் சரீரத்தை உட்கொள்றீங்க, கம்யூனியன் உட்கொள்றீங்கன்னா உங்களுக்கு சுகம் கிடைக்கணும். உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கணும். உங்க பலவீனங்கள் பலமாய் மாற வேண்டும். மாறவில்லை என்றால் உங்களுக்கு விசுவாசம் இல்லை. இந்த சர்வீஸை கண்டக்ட் பண்ற பாஸ்டர்ஸ்க்கு, ஊழியக்காரங்க, ஊழியக்காரி, குருக்கள், கன்னியர்களுக்கு அந்த விசுவாசம் இருக்க வேண்டும். இருந்தால் அங்கே அற்புதம் நடக்கும். என்னுடைய மூத்த சகோதரர் சொல்வார் அடிக்கடி, I have seen so many miracles. நிறைய அற்புதங்களை நான் பார்த்திருக்கிறேன், கண்டிருக்கிறேன் என்று சொல்வார். ஒரு மெத்தடிஸ்ட் ஹாஸ்பிட்டல்ல ஊழியம் செய்த பொழுது நிறைய அற்புதங்கள் பார்த்திருக்கிறார். நம்பிக்கையோடு ஆண்டவரை தொழும் பொழுது ஆண்டவர் அங்கு உங்களிடத்தில் வல்லமையை கொடுக்கிறார். அந்த வல்லமை உங்களிடத்திலிருந்து புறப்பட்டு போகிறது மற்றவர்களுக்கு. Mark 3:10, Gospel of Mark chapter 3 verse 10, for Jesus healed many so that there were those who desired. நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா ஆண்டவரை விரும்பினாங்க. எப்படியாவது I want to touch him. Were pushing forward to touch him. தொடணும், முண்டியடித்து கொண்டு தொடுகிறார்கள். எதற்கு? இயேசுவை தொட்டால் எங்களுக்கு குணம் கிடைக்கும். இயேசு கடவுளா? குணம் கொடுக்கிற கடவுள். வேறு எந்த ப்ராஃபட்டும் இப்படி குணம் கொடுத்ததா சரித்திரம் இல்லை. இயேசு is not a prophet, is a God. அவர் வேதத்தை போதிக்க வந்த மனிதர் அல்ல, அவர் தெய்வம். யோவான் 10:30 சொல்லுகிறது, நானும் பிதாவும் ஒன்று என்று இயேசு தாமே ரெட் லைன் பைபிள்ல சொல்றார். I and the Father are one.
பிதா இயேசுவில் இருக்கிறார், இயேசு பிதாவில் இருக்கிறார். லூக்கா 5:17, the power of the Lord was present for him to heal the sick. லூக்கா 5:17 இவ்வாறு சொல்கிறது, கர்த்தரின் சக்தி இயேசுவினிடத்தில் இருந்தது. எதற்கு என்றால் எல்லோரையும் குணமளிக்க வேண்டும் என்று இயேசுவினிடத்தில் இருந்தது. இயேசு குணமளிச்சுட்டு காணிக்க கொடு காணிக்க கொடுன்னு கேட்கவே இல்லை. எல்லாரையும் குணமளிச்சார். பணம் கொடுக்கறவங்க பணம் கொடுக்காதவங்கன்னு ஒவ்வொரு வகையா பார்ப்பாங்க. இயேசு அப்படி யாரையும் பார்க்க மாட்டார். கூடுற ஜால்ரா அடிக்கிறவங்க ஜால்ரா அடிக்காதவங்க இயேசு அதெல்லாம் பார்க்க மாட்டார். இயேசு தன் யூதர்களையே பார்க்கவில்லை, தன் இனத்தாரையே பார்க்கவில்லை. நீங்களும் கூட உங்கள் இனத்தார் பார்க்காதீங்க, உங்க ஜாதி ஏன் ஜாதின்னு பார்க்காதீங்க. நான் இயேசுவின் ஊழியக்காரன், நான் இயேசுவின் வேலைக்காரன். அவர் எப்படி இருந்தாரோ அப்படி நான் இருக்க வேண்டும் என்று இருந்து பாருங்கள். யார்கிட்டையும் கேட்காதீங்க, உங்களுக்கு வேண்டியதை இயேசு கொடுத்து அனுப்புவார். லூக்கா 6:19, People all try to touch him. எல்லா மக்களும் அவரை எப்படியாவது தொட வேண்டும் என்று விரும்பினார்கள். Because power was coming from him and healed them all. சக்தி அவரிடத்திலிருந்து, வல்லமை அவரிடத்திலிருந்து புறப்பட்டு எல்லோரையும் குணமாக்கியது. அந்த சக்தியை நாம் தொடுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். அந்த புனித சக்தியா இருக்கிற இயேசுவை தொடுவதற்கு, இயேசுவின் பிள்ளைகளாய் மாறுவதற்கு உண்மையிலே நீங்கள் உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். You have to purify yourself to touch the Lord. இயேசுவை தொடுவதற்கு உங்களை நீங்களே பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். பாவத்தை விட்டுவிட வேண்டும். சாத்தானின் ஆலோசனையை விட்டுவிட வேண்டும். பிறரை பற்றி பழி பேசுதலை விட்டுவிட வேண்டும். தைரியமாக சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என இயேசு முக்கியமாக தான் சொன்னார். சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். பாடுகள் வருமேயானால் இயேசுவுக்காக பாடுபட வேண்டும் என இயேசு பாடுபட்டார். அப்பொழுதுதான் நீங்களும் நானும் இயேசுவின் பிள்ளைகளாய் இருக்க முடியும். அவ்வாறு இயேசுவின் பிள்ளைகளாய் இருந்து பாருங்களேன், நீங்க இயேசுவை போல நிறைய நல்ல காரியங்களை செய்வீங்க. நான் கூட போற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படியாவது இயேசுவை அறிவிக்காமல் இருக்க முடியாது, இயேசுவை பற்றி பேசாமல் இருக்க முடியாது. கடந்த வாரம் முழுவதுமாக இந்தியாவின் தலைநகரம் உத்தரப்பிரதேசம், ஆக்ரா போன்ற இடத்திற்கு சென்று வந்தேன்.
ஒரு சகோதரி எனக்காக பிரயாசப்பட்டு எனக்கு எல்லா செலவுகளையும் அவர்கள் செய்தார்கள். எல்லா செலவையும், first ticket, air ticket, flight டிக்கெட்டும் டிஃபன்னு மட்டும் கொடுத்தாங்க. அப்புறம் எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. நான் போனேன். இஸ்லாமியத்தை கூட நான் பேசினேன் இயேசுவை பற்றி. தாஜ்மஹாலில் பார்த்தேன், ஏதோ எழுதிட்டு இருந்துச்சு. அவர் சொன்ன ஒருத்தர் சொன்னார், என் கைட் சொன்னார், இதெல்லாம் குரான்லேருந்து எடுத்து எழுதப்பட்டது. நான் சொன்னேன், நண்பரே, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறது, தெளிவுபடுத்துவீர்களா? என்ன அவர் காசு கொடுத்துருக்கேன், 2500 ரூபா கைடாக இருக்கிறது. அவர் சொன்னார், தெளிவுபடுத்துகிறேன். இதெல்லாம் எங்கேருந்து எடுத்துச்சுன்னு சொன்னீங்க? குரான்ல. அந்த குரானை எழுதியது யார்? அல்லாஹ். அல்லாஹ் எப்படி எழுதினாரு? அவரால் பதில் சொல்ல முடியல. கடைசியாக நான் சொன்னேன், சிந்தித்து பாருங்கள். கைடாக இருக்கிறீங்க, அதுக்கு ஒரு தொழில். அது சிந்தித்து பாருங்கள், இயேசு உங்களை நேசிக்கிறார் அப்படின்னு இயேசு பற்றி கொஞ்சம் சொன்ன உடனே அவர் பேச்சை மாத்திட்டார். சொல்வது நம்முடைய கடமை. இன்னொருத்தர் பார்த்தார், நீங்கள் என்ன பண்றீங்க, என்ன வேலை பண்றீங்கன்னு. நான் சொல்லான்னு பார்த்தேன், காவல்துறையில் அதிகாரியாக இருந்தேன், நீதித்துறையில் இருந்தேன், எல்லாம் சொல்லான்னு பார்த்தேன். வேண்டாம். நான் என்ன சொன்னேன் தெரியுமா? இயேசுவின் வேலைக்காரனாய் இருக்கிறேன், அவர் தோட்டத்திலே களை எடுக்கின்றவனாய் இருக்கிறேன், அவர் தோட்டத்திலே நான் எரு போடுகிறவனாய் இருக்கிறேன் என்று சொல்லி என்னை பற்றி சொன்னேன். ஏன் சொல்றேன்னா, இயேசுவோடு வேலை செய்யும் பொழுது இயேசுவை தொடுகிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். வேத வசனங்களை படிக்கும் பொழுது வேத வசனங்களை தொடுகிற வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். நீங்கள் இயேசுவை தொட்டு பாருங்க, இயேசுவின் வல்லமை உங்களிடத்தில் வந்து சேரும். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.